Divorce வாங்கிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு சர்வ சாதாரணமாக ஆகிப்போச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரபலியமான ஒரு செலிபிரிட்டி மனைவி இவருடைய பிரிஞ்சு அவருடைய அவர் அவங்க அப்பா வீட்டில் போய் இருக்கிறாங்க. இவர் வேற ஒருவரோட குடும்பமாக இருக்கிறாரு. அது சமீப காலத்தில் வரப்போகுது ஒரு தகவல், பெரிய ஒரு பூகம்பம் தமிழ் சினிமாவில் அந்த டைவர்ஸ் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அதிகாரப்பூர்வமாக அவங்களே அறிவிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரோட இந்த பொண்ணு போயிருக்கிறப்ப ரவி ஃபேமிலியோட போயிருக்கிறப்ப ரெண்டு பேரும் பார்த்து பழகி ஆர்த்தி தான் இவங்களை லவ் பண்ணியிருக்கிறாரு. ரவி வீட்டில் வந்து முதல்ல வேணாம், சினிமா சம்மந்தப்பட்ட ஃபேமிலி வந்து நமக்கு சம்மந்தம் பண்ணிக்கிற வேணாங்கிற மாதிரி இல்லை. ஃபேமிலியில் பிரச்சனை வந்துச்சுட்டா எப்படி அவங்க வந்து ஸ்ட்ராங் ஆவாங்க? ஒரு ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகளோட ரொம்ப பாண்டிங்காக இருக்கார். அஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை நம்ம முறிச்சிட்டு வெளியில் வரப்போ அது ஒரு பெரிய அது என்னன்னா கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு தான் சொன்ன பொய்யெல்லாம் தெரிய வர்றப்ப நம்ம ஏமாந்துட்டோமோங்கிற ஒரு விரக்தி இருக்கும். அது சில காலங்கள் அப்படியே மறைச்சு மறைச்சு போகும். ஒரு காலகட்டங்கள் அதை வெடிச்சு அது பெரிய லெவலில் டைவர்ஸ். அன்றைக்கி ஃபேமிலி கோர்ட்டில்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஜெயம் ரவியோட இஷ்யூ ஒரு பக்கம் பெருசாக போயிட்டு இருக்கு. பட் அவங்க ஃபாதர் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல நடிகர் தான் அவரை வந்து வளர்த்தாருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சார்? அது
ஆமாம், அவர் அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து முகமது அலி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் அவருடைய சொந்த ஊர். சிறு வயதுலேருந்தே அந்த சினிமா ட்ராமாவில் ஆசைப்பட்டு திருமங்கலத்திலேருந்து சென்னைக்கு நடந்தே வந்திருக்கிறார். வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ராஜாபதர் ஸ்ட்ரீட்டில் டணால் தங்கவேல், அந்த காலத்தில் பெரிய ஃபேமஸான ஒரு காமெடி நடிகர். அவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய வீட்டில் போய் ஒரு வேலை கேட்குறாரு. அவருடைய தன்னுடைய வளர்ப்பு பையனாகவே இவரை எடுத்து வளர்க்குறாரு. அங்கேருந்து தான் அவருடைய ஆரம்பமாகுது. அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு எடிட்டிங் கற்றுக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் தான் போய் ஒரு எடிட்டிங் ஸ்டுடியோவில் அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விடுறாரு. அதுலேருந்து எடிட்டிங் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு தொடர்ந்து நிறையா படங்களுக்கு எடிட்டராக வேலை செஞ்சார். தெலுங்கு படங்கள் நிறையா பண்ணார். ஒரு காலகட்டங்களில் தெலுங்கு படங்களை வாங்கி தமிழில் டப் பண்ணி இங்கே ரிலீஸ் பண்ணக்கூடிய ப்ரொடியூசராக மாறிட்டார். பூ ஒன்று புயலானது, நிறைய படங்கள், நிறைய வெற்றி படங்கள் அவர் தமிழில் அவர் டப் பண்ண தெலுங்கு படங்களே தமிழில் பெரிய அளவில் போச்சு. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அதற்கு பிறகு அவருக்கு கல்யாணம் பண்ணார். ரெண்டு குழந்தைகள், ராஜா ரவி, ஒரு பெண் குழந்தை ஒன்று, அவங்க டாக்டராக இருக்காங்க. இவர் ரெண்டு பேரையுமே வந்து சினிமாவுக்குன்னே சொல்லி வளர்த்தார். ராஜா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு திரைப்படக் கல்லூரியில் டிஎஃப்டி படித்தார். ரவி வந்து லயோலா காலேஜில் விஸ்காம் படித்தார். ரெண்டு பேருமே இவர் வந்து நடிகருக்கு உருவாக்குறதுக்கு உண்டான எல்லா வேலையும், horse riding, gymnastic, acting class, இப்படி எல்லாமே ரவி வந்து கற்றுக் கொடுத்தாரு. இவர் வந்து டைரக்ஷன் கோர்ஸ் கற்றுக்கிட்டாரு. எப்படி தமிழ் இது இந்தி பட தெலுங்கு படங்களை வாங்கி டப் பண்ணி இங்கே பண்ணுற மாதிரி மலையாள படங்கள், தமிழ் படங்களை தெலுங்குல ரீமேக் பண்ணி பண்ணிட்டு இருந்தார் ஒரு எடிட்டர் மோகன். தென்காசி பட்டணம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த படத்தை வந்து மலையாள படம், அதில் தெலுங்குல பண்ணார். அனுமான் ஜங்ஷன் சொல்லிட்டு தெலுங்குல அந்த படம் பண்ணார். அந்த படம் பெரிய ஹிட்டு. நிறைய படங்கள் தெலுங்குல பண்ணியிருக்காரு. தமிழில் கூட அந்த படம் படம் தென்காசி படம்னு வந்துச்சு, வேற ஒருத்தவங்க பண்ணாங்க. இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருக்கப்ப தான் சரி ரவியை வச்சு படம் வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம், ராஜா டைரக்ட் பண்ணணும், ரவி ஹீரோவாக நடிக்கட்டும்னு சொல்லி பிளான் பண்ணாதான் ஜெயம். ஜெயம்ங்கிற பேர்லேயே தெலுங்குல ஒரு பெரிய ஹிட் படம் அந்த படம். அந்த படத்தை அப்படியே தமிழில் வந்து ரீமேக் பண்ணாங்க. படம் எடுக்கிறப்ப பெருசாக படத்துக்கு உண்டான ஓப்பனிங்லாம் இல்லை. அந்த காலகட்டங்களில் இந்த யங்ஸ்டர் லவ் ஸ்டோரி படங்கள் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. அப்போ இந்த படம் வந்தோடனே பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. அப்புறம் தான் ரவியுடைய கெரியர் ஆரம்பிச்சிச்சு. முதல்ல அவங்க அண்ணனுடைய படங்களே பண்ணார். அவர் ராஜாவும் தொடர்ந்து ரீமேக் படமாக சம்திங் சம்திங்காக இருக்கட்டும், தில்லாலங்கடியாக இருக்கட்டும், எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி எல்லாமே தெலுங்கு படங்கள்லேருந்து அப்படியே தமிழில் ரீமேக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகு தான் வெளி ஹீரோக்களில் போய் பண்ண பிறகு தான் ரவி கொஞ்சம் எக்ஸ்டாப்ளிஷ் ஆனார். பேராண்மையாக மாதிரி டேரக்ட் படங்கள் நம்ம தொடர்ந்து நிறையா டேரக்டர்கிட்ட பண்ண ஆரம்பிச்ச பிறகு தான் அவர் கொஞ்சம் எக்ஸ்டாப்ளிஷ் ஆனார். அப்புறம் போயிட்டு இருக்கப்ப தான் அவருடைய திருமணம், குழந்தைகள் அப்படி போயிட்டு இருக்கு.
ரவி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இருந்தாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அது
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க அவர் வந்து பரதநாட்டியம் முழுவதுமாக கற்றுக்கிட்டு பரதநாட்டியம் அரங்கேற்றம்லாம் பண்ணியிருக்காரு. ரவியை வந்து அவங்க அப்பா வந்து ஒரு நடிகராகவே உருவாக்குனார், வளர்த்தார். அதனால் முழுக்க முழுக்க அவருக்கு வந்து டைரக்ஷன் தான். ஏதாவது உங்கள் அப்பா கூட ஒரு ஆசைக்கு போயிருப்பார் வழிய அவர் நடிகராக தான் அவரை ட்ரெயின் பண்ணாங்க இப்போ ஆரம்பத்துலேருந்து.
அவர் ரவி எப்படி சார் இவங்களை ஆர்த்தியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணார்?
அதாவது ரவியினுடைய மாமியார் Sujatha Vijayakumar வந்து அவங்க ஒரு பெரிய திரைப்பட தயாரிப்பாளர், நிறைய டிவி சீரியல்லாம் பண்ணாங்க, நிறைய ஷூட்டிங் ஹவுசஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. குஷ்பு இவங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி போகிறப்ப அப்பப்போ ஏதாவது பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி பார்ட்டிகள் நடக்கிறப்ப அவங்க அம்மாவோட இந்த பொண்ணு போயிருக்கிறப்ப ரவி ஃபேமிலியோட போயிருக்கிறப்ப ரெண்டு பேரும் பார்த்து பழகி ஆர்த்தி தான் இவங்க லவ் பண்ணியிருக்கிறாரு. ரவி வீட்டில் வந்து முதல்ல வேணாம், சினிமா சம்மந்தப்பட்ட ஃபேமிலி வந்து நமக்கு சம்மந்தம் பண்ணிக்கிற வேணாங்கிற மாதிரி இருந்தாங்க. அப்புறம் காம்ப்ரமைஸ், குஷ்பு மாதிரி ஆட்கள்லாம் போய் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பேரும் சுமூகமாக பேசி முடிச்சு தான் திருமணம் பண்ணாங்க. திருமண வாழ்க்கை நல்லா தான் போச்சு. ரவியை பற்றி இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் எந்த விதமான கிசு கிசு எதுவும் கிடையாது. நல்லா தான் போச்சு. ரெண்டு குழந்தைகள் இருக்குது. இப்போ திடீர்னு தான் அந்த செய்திகளை வந்து பரவலாக காட்டுத்தீயாக போயிட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஆரம்பமாச்சுன்னாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு கூட அவர் வந்து கால் ஷீட் தர மாட்டேன்றாரு, அவங்க மாமியார் சைடில் இருக்கிற திரைப்படங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? Thani oruvan டூக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார் அவங்க அண்ணன்.
இல்லை, அதுவும் ஒரு காரணம்ன்றா கூட கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அவங்களே ஓவர் கம் பண்ணிடுவாங்க. மாமியாவுக்காக டைவர்ஸ் பண்ணுறாரு, அப்பாவுக்காக டைவர்ஸ் பண்ணுறாருங்கிறதெல்லாம் ஒரு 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 காரணமாக தான் இருக்கும். பத்தில் ஒரு காரணம் தான். முக்கிய காரணம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைலாம் ஓவர் கம் பண்ணிடுவாங்க. கணவன் கணவன் மனைவிக்கு எத்தனையோ பேர் மாமியார் வீட்டுக்கு போகாத மருமகனாக இருப்பார், மாமியார் வீட்டுக்கு போகாத மருமகனாக இருப்பார். அதெல்லாம் கூட வந்து நம்ம வந்து விட்டு போயிடுவாங்க.
பர்சனலாக அவங்களுக்குள்ள ஒரு சில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுச்சு. எப்பயுமே இந்த நாற்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா ஒரு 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 சலிப்பு வரும் ஒரு லைஃப்பில். அப்போ காமனாக இருக்கக்கூடிய ஆட்கள் சொந்த பந்தங்கள்லாம் பேசி சேர்த்து வச்சுருவாங்க. செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிசலாயிருக்கு. அந்த மாதிரி தான் விரிசலாயிருக்கு. ரெண்டு பேர் தரப்புலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிக்கல நாங்கள் டைவர்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு.
முதல்ல Divorce அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேர்ல யார் சார் கையில் எடுத்தது?
ரெண்டு தரப்புலையுமே சொல்கிறாங்க. முதல்ல இப்போ ரெண்டு பேருமே அப்ளை பண்ணியிருக்காங்க, ரவி தரப்புலையும் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆர்த்தி தரப்புலையும் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ ரெண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
ஆனால் ஆர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து தொடர்ந்து அவருடைய படங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க, ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. காதலுங்கிறது வந்து பிரியாது அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா அவங்க பையன் கூட நடித்த திரைப்படத்தை பற்றி அப்போ அவங்க சைடில் வந்து இணையணும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, சமீபத்தில் அவங்களுடைய ஒரு ஜெயம் ரவியுடைய ஃபோட்டோலாம் டெலீட் பண்ணாங்களே, அதுவும் ரெண்டு மாறி மாறி தான் இருக்குது.
ஆமாம், அதுவும் நடந்தது.
பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. சேர்ந்து வாழணும்னா இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைகளோட வாழ்ந்தவங்க யாரும் டக்குன்னு ரெண்டு தரப்புமே விட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நேரத்தில் கோபமாக இருக்கிறாங்க, ஒரு நேரத்தில் சாஃப்டாக இருக்கிறாங்க, சேர்ந்து போகணும்னு நினைக்கிறாங்க, ஒரு நேரங்களில் கோர்ட்டுக்கு ரெண்டு பேருமே போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குழப்பமான மனநிலையில் ஒரு பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்கு. அது இவங்க வந்து பேச்சுவார்த்தைகளில் எப்படி முடிவு பண்ண போகிறாங்க, யார் இதை விட்டு கொடுத்து இறங்கி வர போகிறாங்க, குழந்தைகளுடைய லைஃபுக்காக யார் இதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற போகிறாங்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்போது Jayam Ravi இந்த பக்கம் போயிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி வந்து ஜெயம் ரவியோடைய வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஏதோ போகுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு சரியாக தெரியல. அங்கே தனுஷ் வந்து ஒரு ஃபைட் போட்ட மாதிரி அந்த வீடியோ இப்போ வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அது
இல்லை, அதாவது பார்ட்டி ஏதாவது குழு நடக்கும், Jayam Ravi வீட்டில் வந்து அப்பப்போ இந்த குழு விஷயங்கள் நடக்கும், யாராவது குழந்தைங்களுக்கு பர்த்டே பார்ட்டி நடக்கும். அப்போ கோ ஆர்டிஸ்ட்டுங்கிற முறையில் வந்துருப்பார். ஜெயம் ரவிக்கும் தனுஷ்க்கு அவ்வளோ ரொம்ப நெருக்கமான நட்பெல்லாம் கிடையாது. ஒரு ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒழிய, நீங்கள் உடனே அதை கொண்டு போய் அங்கே கனெக்ட் பண்ணி அதுக்கும் தனுஷ் தான் காரணங்கிற மாதிரி இப்போ ரெண்டாவது பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு பெருசாக க்ளோஸ் கிடையாது.
அந்த ஃபோட்டோவை இப்போ இணைச்சி போயிட்டு இருக்காங்க பாருங்க, அதுதான்.
ஆமாம், ஒரு அது இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட்டு கிடைச்சா கூட போதும், அதை வச்சு இவங்களே ஒரு பெருசாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி கதை பண்ணி அதை போயிட்டு இருக்கிறது ஒழிய, அந்த மாதிரி ரொம்ப ஜெயம் ரவிக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க. கார்த்தி, விஷால், இந்த மாதிரி அவங்க ஒரு கேங் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. தனுஷ் வந்து அவ்வளோ நெருக்கம் கிடையாது Jayam Ravi. வழக்கம் தான், ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, அந்த நெருக்கமான நண்பர்கள்லாம் கிடையாது.
இப்போ Jayam Ravi வந்து இன்னொரு தயாரிக்கக்கூடிய படத்துலேருந்து வெளில வந்துட்டாரு. அவங்க மாமியார்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வேணும்னு கேட்டிருந்ததாகவும் அவங்க இருபது கோடி தான் ஆஃபர் பண்ணதுனால அந்த படத்துலேருந்தும் இப்போ வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை?
இல்லை, இது இந்த பிரச்சனைக்கு பிறகு அந்த படத்துலேருந்து வெளியே வந்திருக்காரு. பணம்ங்கிறது ஒரு மேட்டர். யாருக்கு அந்த படம் போக போகுது?
இப்போ அவங்க சொல்கிற விஷயத்தில் லாஜிக் கிடையாதுல்ல. இப்போ மகளுக்கு தான் அந்த பணம்லாம் சொத்துக்கள்லாம் போகுது. அவங்க வீட்டுக்கு கம்பெனியில் அவங்க எப்படி அதிகமாக காசு கேட்பாரு? நீங்கள் வெளி கம்பெனியில் டிமாண்ட் வைக்கிறாரு அப்படின்னா கூட அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ படம் எடுக்கிறது ஒரு மாமியார், அவங்க மாமியார் சம்பாதிச்சாங்கன்னா மகளுக்கு தான் வரப்போகுது. அப்படிங்கும்போது அங்கே எப்படி டிமாண்ட் பண்ணுவார்? இப்போ அந்த லாஜிக்கே தப்பு. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு, அதனால அந்த படங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அதனால அந்த பிரச்சனைகள்லாம் ஒழிய பணம் கேட்டு தான் வெளியே வந்தாருங்கிறதெல்லாம் வந்து இவங்களா உருவாக்கின கதைகள் தான் அது.
கடந்த ஒரு மூணு வருடமாக அவருடைய படங்கள் சரியாக போகலை சார். அப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப டைட் பண்ண சொல்கிறாங்க, அதாவது அமௌண்ட் படத்துடைய பட்ஜெட் டைட் பண்ண சொல்கிறாங்க, கரெக்டாக ஷெட்யூல் பண்ண மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, அவங்களோட இன்டர்ஃபியர் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்க. படத்தில் அவங்களுடைய தலையீடு இருக்குது, சினிமா சம்மந்தப்பட்ட கரியரில் அவங்க கொஞ்சம் தலையிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளி தயாரிப்பாளர்கள், வெளி புது இயக்குநர்கள் ஈஸியாக போய் ரவியை ரீச் பண்ண முடியல, இவங்க ஒரு பிளாக், அந்த பக்கம் ஒரு பிளாக் இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்தையும் மீறி போய் அவர்கிட்ட கதை சொல்ல முடியல, போய் சேர முடியலங்கிற மாதிரியான ஒரு தடங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. படங்கள் ஓடாததுக்கு வந்து ஒரு படம் ஓடணும்னு நினச்சி அந்த கதையை செலக்ட் பண்ணி நினைப்பாங்க. அது வந்து எதிர்பாராமல் அமைகிறது தான். ஒரு படம் ஓடாதுன்னு நினச்சிட்டு இருக்க ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிரும். இந்த படம் பெருசாக ஓடும்னு நினச்சி நினச்ச படங்கள் பெருசாக ஓடாது. அது மாதிரி ரவி நடித்த படங்கள் எல்லாமே ஸ்டோரி வைஸ் வந்து பெருசாக தான் இருந்துச்சு, படம் பெருசாக போகல.
அதுக்கு அடுத்து அவர் தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக ஃப்ளாப் கொடுக்கறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் சார்?
அது அமைகிறது தான். படங்களை பொறுத்த வரைக்கும் எந்த படமுமே யாருமே ஓடாதுன்னு நினச்சி படம் எடுக்க மாட்டாங்க. இந்த படம் ஓடும், இந்த படத்தில் ஒரு ஏதாவது முக்கியமான மேட்டர் இருக்குது அப்படின்னு நினச்சி தான் பண்ணுவாங்க. அது நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று, படம் வந்து வெளியில் அவுட்புட் வர்றது ஒன்று. அது டேரக்டர் சரியாக அமையாமல் இருக்கலாம், இப்போ பட்ஜெட் சரியாமல் போகாமல் இருக்கலாம், இல்லை டேரக்டர் சொன்ன கதை ஒன்று எடுத்த கதையாக ஒன்று இருக்கணும், இல்லை அந்த காலகட்டத்துக்கு அந்த கதை சூட் ஆகாத கதையாக இருக்கும். இப்போ நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கதை இப்போ நம்ம எடுத்தோம்னா போகுமா? அந்த மாதிரி கதைகள் க கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்கள். ஆனால் எப்படியும் தன்னுடைய கேரியர் தான் வந்து வீக் ஆகிக்கிறதுக்காக தப்பான படத்தில் நடிக்க மாட்டார். ஏன்னா பணத்துக்கு போ பணத்துக்காக வந்து போய் நடிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. ரவியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக கொஞ்சம் வசதியானவர், ப்ரொடியூசருடைய பையன். படம் அவருடைய கேரியர் தான் பார்ப்பார். பணம்ங்கிறது ரெண்டாவது பட்சமாக இருந்தால் கூட தன்னுடைய கேரியர் தான் முக்கியமாக பார்ப்பார். சரியான படங்கள் அமையலை, அவ்வளோதான்.
ஜிவி எப்படி என்னோட கரியரை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் செப்பரேட் ஆகிறோம்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி தான் ரவி வந்து தன்னுடைய நெக்ஸ்ட் பார்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தான் அங்கேருந்து ஃப்ரீஸ் ஆகுறாருன்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, ஃபேமிலியில் பிரச்சனை வந்துச்சுட்டா எப்படி அவங்க வந்து ஸ்ட்ராங் ஆவாங்க? ஒரு ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகளோட ரொம்ப பாண்டிங்காக இருக்கார். அஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை நம்ம முறிச்சிட்டு வெளியில் வரப்போ அது ஒரு பெரிய மனசோர்வு, மன அழுத்தம் இல்லையா அவங்களுக்கு? அது எப்படி அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும்? இது வருத்தமாக தான் இருக்கும். அதுலேருந்து அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கே ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ஒரு பிரிவுங்கிறது வந்து அதெல்லாம் பெரிய விஷயமா இல்லையா? அது நம்ம குழந்தைகள் இல்லாட்டி கூட பரவாயில்ல, குழந்தைகள் இருக்குது, குழந்தையை பிரிஞ்சுலாம் இருக்கிறது, மனைவி பிரிஞ்சு இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு இது இருக்கும். அது வந்து ஒரு ஒரு த ஒரு பாரமான விஷயம்தான். அது வந்து அவங்களுக்கு ஒரு நீங்கள் செப்பரேட்டாக ஜாலியாக இருக்கிறான், செப்பரேட்டாக இருக்கிறான், நிம்மதியாக இருக்குங்கிறதுக்காக Divorce வாங்கினாங்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள நடந்திருக்கு, அதான் வழியாக அதை ஓவர் கம் பண்ணி எப்படி வரப்போகிறாங்கிறத தான் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு விவாகரத்துக்கு பின்னாடியே மூன்றாவது மனிதர்களோட தலையீடு இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து எல்லாரும் கோட் பண்ணிகிட்டே வராங்க. அதில் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஏதாவது
இல்லை, செலிபிரிட்டி இல்லை, எந்த டிவோர்ஸாக இருந்தாலும் ஏதாவது மூணாவது நபர்களுடைய தலையீடு இல்லாமல் அங்கே வந்து அது Divorce ஆகாது. அது ஒரு ஆணோ பெண்ணோ, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ அவங்கள சொல்கிறத இவங்க கேட்கல, ஏதாவது ஒரு மூணாவது நபர் தலையீடு இருக்கும். அது வந்து இல்லீகல் அஃபென்ஸ்ன்னு மட்டும் கிடையாது, குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட வரும். ஒரு அப்பா சொல்கிறத பையன் கேட்கல, அம்மா சொல்கிறத மருமக கேட்கல, இந்த மாதிரி மூணாவது மனிதர், ரெண்டு கணவன் மனைவிக்குள்ள மூணாவது ஆட்கள் ஒரு உள்ளே வர்றப்ப அங்கே கண்டிப்பாக பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்படி இவங்க தரப்புல ஏதாவது ஒரு மூணாவது வரப்புல மூணாவது நபர், அதாவது அவங்க சொந்த பந்தத்திலேயோ இல்லை வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்களோ உள்ள அவங்க ஃபேமிலிக்குள்ள சில அட்வைஸ் கொடுத்துருக்கலாம், சில விஷயத்தை கைட் பண்ணியிருக்கலாம், அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள மன வருத்தம் வந்திருக்கலாம். அந்த மாதிரி மூணாவது நபர் தலையீடு கண்டிப்பாக இருந்திருக்கும். இல்லாட்டி இவ்வளோ தூரம் அவங்க அவங்க தனியாக உட்காந்து பேசியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் ஆயிருக்காது.
அப்பா கூட அவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறவர், ரொம்ப ஃபேமிலியோட பாண்டிங்காக இருக்கிறவர், எதுக்கு இங்கேருந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு செப்பரேட் ஆனாருங்கிற கொஸ்டின்ஸும் நிறைய போகுது.
இல்லை, இன்னைக்கு குடும்பம் பெருசான பிறகு ரெண்டு குழந்தைகள் வளர்ந்துருச்சு அப்படிங்கும்போது எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய விஷயம் தானே. இன்றைக்கி பெரிய பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், பெரிய நடிகர்களாக இருக்கட்டும், தனியாக தானே இருக்கிறாங்க. இப்போ ரஜினிகாந்த் பொண்ணாக இருக்கட்டும், அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க. எல்லாருமே இன்றைக்கி அவங்க ரெண்டு குழந்தையாயிருச்சு, அந்த அவங்களுக்கு ஒரு ப்ரைவேசி வேணும் அப்படிங்கிறதுக்கு தனியாக போயிடுறாங்க. இது வந்து அதனால ஒரு கோச்சிட்டு போயிட்டாங்க, தப்பாக போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களோட ப்ரைவேசி, குழந்தைங்க வளர்ந்துருச்சு, அடுத்து அவங்க லைஃப்பை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிருப்பாங்க.
அவங்க தான் கரெக்டாக மாமியார் வீடை தேடி போயிருக்காரு, அதனால தான் கேட்குறாங்க.
மாமியார் வீடு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க, அதனால் அங்கே போயிருக்கிறாரு.
கொஞ்சம் வெல்த்தியாக இருக்கிறதுனால அப்படின்னு.
வெல்தி இவரோட வளர்ந்த வசதியானவர் தான். ரவியை பொறுத்த வரைக்கும் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான், பிறந்ததுலேருந்தே ஒரு ப்ரொடியூசருடைய பையனாக தான் வளர்ந்துருக்கிறாரு. அவங்க சைடில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டுருக்குறாங்க, அதனால் அங்கே போயிருக்கிறாரு.
இப்போ ஆர்த்தி தரப்புல இவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இது இருக்குது அப்படின்றாங்களே, உண்மை தானுங்களா?
ஆமாம், ரெண்டு தரப்புலையுமே ஆஃப் மைண்டில் இருக்கிறாங்க. அபியுமே முழுவதுமாக வந்து நிராகரிக்கலை, இவருமே நிராகரிக்கலை. அவங்க இது வரைக்குமே சொல்லலையே. இப்போ தனுஷ் விஷயத்தில் டக்குன்னு ரெண்டு பேருமே ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நாங்கள் Divorce ஆக போகிறோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் ஆச்சு. ஆனால் இந்த தரப்பில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றும் பிரியலை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு குழப்பமான மனநிலையில் பேச்சுவார்த்தையில் நடந்துட்டு இருக்கு.
அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோவாவது போடாங்கல்ல, இது வந்து வதந்தி, இது ரூமர்னு ரெண்டு பேருமே மறுக்காதது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊடகங்கள் கேள்வி இருக்குது.
அதான் ரெண்டு பேருக்குமே ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறாங்க, ரெண்டு குடும்ப தரப்புல இருந்து பேச்சுவார்த்தையில் நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அது ஒரு கிளியர் கட்டாக ஒரு ஒரு விஷயம் வந்த பிறகு தானே அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக செலிப்ரிட்டியாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ திரும்பவும் இன்னொரு மிகப்பெரிய நடிகருக்கும் வந்து விவாகரத்து வரப்போகுது அப்படின்னு இன்னொரு நியூஸும் வந்துக்கிட்டு இருக்குது. இது எப்படி சார் இது?
இல்லை, அது இன்னைக்கு குடும்ப கட்டமைப்புகள் மாறி போச்சு. இது முந்திலாம் ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் முந்தி இருந்துச்சு, இப்போ யாருமே கிடையாது. ஆண் பெண் எல்லாமே ஈக்குவல் தான், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி ஆகிப்போச்சு. அப்படிங்கும்போது அந்த விட்டு கொடுத்து போகிற மனநிலை கிடையாது. ரெண்டாவது லவ் மேரேஜ் அப்படிங்கும்போது கா காதலிக்கிறப்ப ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தன்னுடைய மைனஸை பூரா மறைச்சிக்கிட்டு அங்கே வந்து பொய்யா தான் சொல்லுவான் பாதி, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அது என்னன்னா கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு தான் சொன்ன பொய்யெல்லாம் தெரிய வர்றப்ப நம்ம ஏமாந்துட்டோமோங்கிற ஒரு விரக்தி இருக்கும். அது சில காலங்கள் அப்படியே மறைச்சு மறைச்சு போகும். ஒரு காலகட்டங்கள் அதை வெடிச்சு அது பெரிய லெவலில் டைவர்ஸ் ஆகும். இன்றைக்கி ஃபேமிலி கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காதல் திருமணங்கள் பண்ணவங்க தான் அன்றைக்கி பெரிய லெவலில் கியூவில் நிற்கிது. அது என்னென்னா ஒரு ஓவரான ஒரு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துருவாங்க லவ் பண்ணுறப்ப, நான் உன்னை அப்படி வச்சிருப்பேன், நான் உன்னை இப்படி வச்சிருப்பேன் அப்படின்னு. அது வந்து அங்கே வந்து மிஸ் ஆகும். கல்யாணம் பண்ண ஆன பிறகு அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ண பிறகு ஒரு காமனான ஒரு லைஃப் ஆயிரும். அப்படிங்கும் போது அந்த ஒரு ஏமாற்றம் இருக்குது. நீங்கள் லவ் பண்ணுறப்ப நான் எப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு அந்த ஒரு வருத்தம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். செலிபிரிட்டியாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு காமன் மேனாக இருக்கட்டும், அந்த ஒரு ஏமாற்றம் அங்கே வந்துடும். அப்படிங்கும்போது அது வந்து ஒரு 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 ஸ்டேஜில் அது ஒரு பிரிவாகவே ஆயிடுது. இன்னைக்கு கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கியூ கணக்கில் நிற்கிறாங்க. அதிகமான வழக்குகள் வந்து இன்றைக்கி ஃபேமிலி கோர்ட்டில் தான் இருக்குது. அப்போ நம்மளுடைய குடும்ப கட்டமைப்புகள் மாறி போச்சு. கூட்டு குடும்பம் கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா அவங்க வீட்டில் ரெண்டு பெரியவங்க இருப்பாங்க, உடனே சமாதானம் பண்ணிடுவாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி அப்படி கிடையாதுல்ல. சண்டை போட்டால் அவங்களாம் சண்டை போடணும், பிரிஞ்சால் அவங்களா தான் பிரியணும். ஒரே காரில் போய் டைவர்ஸ் வாங்கிட்டு வர்ற ஆட்கள் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். சினிமாவில் சினிமாவோட ஒரு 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 என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு மியூசிக் டேரக்டராக இருந்தவர். கணவன் மனைவிக்கு டைவர்ஸு, அன்னைக்கு காலையில் ஒரே காரில் கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைவர்ஸ் வாங்கிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு சர்வ சாதாரணமாக ஆகிப்போச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரபலியமான ஒரு செலிபிரிட்டி மனைவி இவருடைய பிரிஞ்சு அவருடைய அவர் அவங்க அப்பா வீட்டில் போய் இருக்கிறாங்க, இவர் வேற ஒரு நடிகரோட குடும்பமாக இருக்கிறாரு. அது சமீப காலத்தில் வரப்போகுது ஒரு தகவல், பெரிய ஒரு பூகம்பம் தமிழ் சினிமாவில் அந்த டைவர்ஸ் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அதிகாரப்பூர்வமாக அவங்களே அறிவிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சாதாரண மக்கள் கூட நம்மளுக்கு கூட பிரச்சனை இருக்குது, விவாகரத்து வாங்கிக்கலாம் போல இருக்குது, ரொம்ப ஈஸின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது நிறைய வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் விவாகரத்து வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு சொந்த கால் நிற்கக்கூடியவர்கள், சினிமா விட்டுருங்க, நார்மலாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே சுயமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள், சுயமாக சொந்த காலில் நிற்கக்கூடியவர்கள், குடும்பத்தை தன்னா தானே பார்த்துக்கிற முடியுன்ற ஒரு ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த விஷயங்களை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. யாரையாவது டிபெண்ட் பண்ணி தான் வாழணும், மனைவி கணவன் அண்டி வாழணும், கணவன் வந்து மனைவி சார்ந்து வாழணும் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் ஒரு நடுத்தர குடும்பத்தில் இந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. குழந்தைகளுக்காக பார்ப்பாங்க, சில விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாங்க, சமாதானம் ஆகிக்கிறாங்க. பிடிக்குதோ பிடிக்கிறதோ ஒரு வாழ்க்கை குழந்தைகளுக்காக வாழணும் அப்படிங்கிற வாழணும். இந்த ஊ சமூகம் நம்மளை தப்பாக பார்த்துரும், குழந்தைகள் அனாதையாக போயிடும், குடும்பம் குடும்ப உறவுகள் சிதைஞ்சு போயிடும் அப்படிங்கிற பல விஷயங்களை அவங்க யோசித்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணி சமாதானம் பண்ணி வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் செலிபிரிட்டியாக இருக்கிறப்ப அவங்க செப்பரேட்டாக வாழ்கிறதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஈஸியாக போயிடும். ஆனால் இது வந்து காமன் மேன் ஒரு மிடில் கிளாஸ் எல்லாம் நடக்கிறது கொஞ்சம் கம்மி தான்.
நைட் பார்ட்டிகளில் போயிட்டு வர்றதுனாலே பல குடும்பங்கள் பிரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது சார்.
அது உண்மைதான். சினிமா மட்டும் கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி ஒரு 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 I T company மாதிரியான ஒரு எம்என்சி கம்பெனிலாம் இன்றைக்கி பார்ட்டிங்கிறது ஒரு கலாச்சாரம்ங்கிறது ஒரு சர்வசாதாரணம் போச்சு. அந்த ஒரு பத்து பேர் வேலை செய்கிற ஒரு ஆஃபீஸில் ஒரு பையனுக்கு பர்த்டேனா உடனே பார்ட்டி, அன்றைக்கி வந்து வெட்டிங் டேனா ஒரு பார்ட்டி.
ஒரு ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வருதா, ஒரு பார்ட்டி, நாலு பேர் செஞ்சால் அஞ்சாவதா நடுவில் ஒரு பாட்டில் வந்துடுது. அப்படிங்கிறது இன்னைக்கு பார்ட்டி கலாச்சாரங்கிறது சினிமாவை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் இன்னைக்கு பரவி இருக்கு. இன்னைக்கு பாருங்க, கள்ளக்குறிச்சியில் இறந்து போனதில் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களில் வந்து கணவன் மனைவி சேர்ந்தே குடிச்சிருக்காங்க. இது நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது. தமிழ்நாட்டில் கிராமத்தில் கணவன் மனைவி சேர்ந்து குடிச்சிட்டு இறந்து போய் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு குழந்தைகள் இன்னைக்கு வந்து அனாதையாக நிற்கிது. அப்படிங்கும்போது நம்மளுடைய கலாச்சாரமே ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிஞ்சிட்டு வருது. அது சினிமா மட்டும் கிடையாது, எல்லா இடங்கள்லையும் அது நடந்துட்டு இருக்கு. இது ஒரு ஆபத்தான போக்காக தான் போயிட்டு இருக்கு.
எதுக்காக அந்த நைட் பார்ட்டின்னு கேட்டேன்னா, ஒரு பிரபல பாடகர், அவங்க அப்பா வந்து மலையாளத்தில் ரொம்ப ஃபேமஸானவர். அவரும் நைட் பார்ட்டிக்கு போனதுக்கு அப்புறமா தான் ஒரு ஹீ மிகப்பெரிய ஹீரோவுடைய நண்பர் மூலயமா அவருடைய மனைவிக்கும் இவருக்கும் விவாகரத்து வந்ததுன்னு சொல்லப்பட்டது இல்லை சார். அதுக்காக தான் கேட்டேன்.
இல்லை, அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பாடகருடைய மனைவிக்கும் இந்த நடிகருக்கும் ஒரு லிங்க் ஆகி விவாகரத்து ஆகிற மாதிரி போய் அப்புறம் பெரியவர்கள் பேசி சமாதானம் பண்ணிட்டாங்க. சமாதானம் பண்ணி இப்போ அவங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. அது விவாகரத்துலாம் ஆகலை. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு.
ஏன்னா அதுதான் அந்த நைட் பார்ட்டி அப்படிங்கிறது தான் பல குடும்பங்கள்
நைட் பார்ட்டியில் சினிமாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், பெரிய பெரிய செலிபிரிட்டியாக இருக்கட்டும்னா குடும்பம் வேற, சினிமா வேற வச்சிருப்பாங்க.
ம் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க.
பெரும்பாலும் வந்து அந்த குடும்பத்தினுடைய ஆட்களை, குழந்தைகளையோ மனைவியோ இந்த மாதிரி சினிமா நிகழ்ச்சிகளுக்கு பார்ட்டிகளுக்கு கூட்டு போக மாட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா அது வந்து ஒரு சோசியல் அப்படின்ற பேர்ல கூட்டு போய் அங்க வந்து ஒரு தப்பா போயிருது.
சோஷியல் ஆயிடுச்சு.
தன்னைக்கு தன்னை மீறி போதை போயிறப்ப அது யாரு நமக்கு கண்ணுக்கு தெரியாம போயிடுது. அங்க சில அசம்பாவிதங்கள் நடக்குது, அத்துமீறல் நடக்குது. அப்படிங்கிற போது நடக்குது. இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த அந்த காலத்துல இருக்க சினிமா ஆட்கள் வந்து குடும்பத்தை காட்டக்கூட மாட்டாங்க. தன்னுடைய பையனையோ குழந்தையோ மனைவியோ காட்டக்கூட மாட்டாங்க. பெரும்பாலும் குழந்தைகளை ஏதாவது வெளியூர்ல படிக்க வச்சிருப்பாங்க. ஊட்டிலேயோ ஏற்காட்டிலேயோ பெங்களூர்லேயோ படிக்க வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைகள் கூட சினிமா சம்மந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சிக்கும் வராது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க மனைவிகள். மனைவி யாருக்குமே தெரியாது, பல பல பேருக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற பேரில் அந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் ஃபேமிலியோட போய் அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து முடிஞ்சிருது.
ஏன்னா ஒரு பிரபல நடிகரும் இசையமைப்பாளருக்கும் அந்த பிரச்சனை கூட அந்த நைட் பார்ட்டியில் அவரை நம்பி அனுப்பி வச்சத விளைவு தான் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது இல்லையா? அதை தான் பேஸ் பண்ணி சொல்கிறாரோ.
அந்த நடிகர் கூட இப்போ சமீபத்தில் அண்ணனை பார்த்து மன்னிப்பு கேட்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நீ சொல்ற அதெல்லாம் தவறான விஷயம். நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு. நீங்க என்னதான் நீங்க நாகரிகமா நம்ம ஸ்பூன்ல சாப்பிட்டாலும் ரைஸ் தானே சாப்பிட்றோம், சோத்தை தானே சாப்பிட்றோம். நீங்க ஸ்பூன்ல சாப்பிட்றீங்க, ஃபோர்க் கட் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா சாப்பாடு தானே சாப்பிட்றோம், குழம்பு தானே சாப்பிட்றோம், நம்ம பீஸா பர்கரா சாப்பிட்றோம்.
அதான் சொல்ல, குடிச்சிட்டா அவனுக்கு கண்ணு தெரியாமல் போயிடும் அப்படின்வாங்க.
ஆமா, எல்லா விதமான தவறுகளுக்கும் தாய் வீடு வந்து போதை தான். ஒரு மனிதன் போதை ஆயிட்டான்னா அவன் எல்லா தப்பையும் பண்ணிடுவான், அவனை அறியாமல் பண்ணிடுவான்ல. அப்போ எல்லா விதமான தவறுகளுக்கும் அடிப்படை வந்து போதை. நீங்கள் போதை தலைக்கேறிடுச்சுன்னா தாய் யாரு, தாரம்மா யாரு, நண்பர்கள் யாரு, இன்னைக்கு பல கொலைகள் அதான் நடக்குது, பல கள்ளக்காதல் போதையில் தான் நடக்குது. கூட நல்ல நண்பனாக இருப்பான், போதையாக இருப்பான், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல பேசி டப்புன்னு பாட்டிலத்துக்கு அடிச்சிருவான், கொலை பண்ணிடுவான். அப்புறம் அவன் போதை தெரிஞ்சுனா ஐயோ உன்னை கொன்னுட்டேனே அப்படிம்பான். அப்போ எல்லா விதமான உங்கள் ஒரு தவறுகளுக்கும் வந்து அடிப்படை வந்து போதை. அது குடும்பத்தோட போய் ஒரு பார்ட்டி நடக்கிறப்ப, பணம் கொளித்து போயிருக்கிறப்ப அந்த நேரங்களில் அவங்க தவறுகள் அதிகமாக நடக்குது. இப்போ சமீப காலமாக அந்த ஃபேமிலியோட பார்ட்டிக்கு போகிற கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. அது சினிமா மட்டும் கிடையாது, அந்த எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே நடக்குது. அது தவறான விஷயமா போயிட்டு இருக்கு. அது குடும்பத்தை சிதைச்சிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக.
அவங்க எனக்கு தெரிஞ்சு எப்படியாவது எனக்கு Jayam Ravi ரொம்ப ஃபேவரட்டான ஆக்டரு. ஸோ அந்த சீக்கிரமாக அந்த ஃபேமிலி நல்லா சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு விஷயமா இருக்குது.
எல்லாருடைய ஆசையும் அதுதான். ஏன்னா அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை க கருத்தில் க கொண்டு அந்த குடும்பம் சேரணும். ஆனால் அந்த பையன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருப்பான், அழகாக நடிக்கக்கூடிய பையன்.
ம்
Jayam Ravi அந்த பையன் மேலே ரொம்ப பாண்டிங்காக இருப்பார். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து.
ஒரு சாங் கூட போட்டிருந்தாங்க, அதை பேஸ் பண்ணி.
ஆமாம், அவங்க அப்பா பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் சினிமாவில் மட்டும் கிடையாது, இது நம்ம எல்லாருக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, நடுத்தரத்தில் வாழக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து கற்றுக்கணும், பாடமாக கற்றுக்கணும். இந்த பார்ட்டி கலாச்சாரத்தை முடிந்த அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பாடமாக எடுத்துக்கிற வேண்டியதுதான், அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி.